உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அதை எப்படி ஏற்படுத்துறது? என் வாழ்க்கையை மாற்றணும், ஒரே மாதிரி போயிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. உங்கள் நீங்கள் மா தானியங்களில் சமைத்து தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னா அதை மாற்றுங்க, மேம்படுத்துங்க. சும்மா மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு அற்புதமான காரணம் இருக்குது, அவசியம் இருக்குது, நிர்பந்தம் இருக்குது. ஏன்னா வந்து நாம் என்ன உணவு சாப்பிட்றோம் அதை வச்சு தான் நம்முடைய பண்பு எல்லாமே தீர்மானிக்கப்படும். நாம் சாப்பிட்ற உணவு என்பது என்ன உணவு? தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவு, மீன் உணவுகள் அல்லது மாமிச உணவு இதெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அது வன்முறை உணர்ச்சி வரும். வன்முறை உணர்ச்சி அதாவது உடம்புல அதிகப்படியான வலிமை உண வருவதாக உணர்வோம். அப்போ மற்றவங்களை அடிமைப்படுத்தணும். அந்த வலிமையை வச்சுக்கிட்டு எப்படி எதுக்கு சும்மா வச்சுக்கணும்? நாலு பேர்த்த அடிமைப்படுத்து, அவமானப்படுத்து, அடிமைப்படுத்துவதற்காக அவமானப்படுத்தணும். அவமானப்படுத்தினால்தான் அவங்க அடிமையாவாங்க. அப்போ அவங்கள வச்சு நாலு பெரிய வேலைகளை செஞ்சு முடிக்கலாம். இந்த மாதிரியான உணர்ச்சியெல்லாம் வரும். அதனால் அப்போ அடிமைப்படுத்துறதுக்காக நீங்கள் மற்றவங்களை அவமானப்படுத்தணும். அப்போ தான் அடிமை அடிமைப்படுவாங்க. ஒருத்தர் அடிமைப்படுத்தணும்னா அவங்கள அவமானப்படுத்தணும், அதில் அவமான பயத்தை காட்டணும். அப்போ தான் அவங்க அடிமையாவாங்க. அடிமையாவதற்கு நம்ம நெருக்கடி கொடுக்கணும். நெருக்கடி இருந்தால் தான் அவமான அடிமையாக மாறுவார்கள் மக்கள். இப்போ நாமெல்லாம் வந்து என்ன அவமான அடிமைத்தனம்னா என்னன்னாக்கா ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனத்தை தான் இப்போ இயந்திர இயந்திர அறிவியல் உலகம் பின்பற்றி கொண்டிருக்கிறது. ஒரு அலுவலகத்தில் போகிறோம், மேலதிகாரி நம்மளெல்லாம் வேலை வாங்குறாரு, அவர் யாருன்னே தெரியாது, சொந்தக்காரராக யாருன்னே தெரியாது, நம்மளோட வயசு சின்னவராக கூட இருப்பார். ஆனால் அவர் சொல்கிற வேலையை நாம் செய்வோம். இதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். நமக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் கூட ஒரு உதவின்னா உதவியாக தான் ஒருத்தருக்கு ஒரு வேலையை செய்ய, ஒருத்தர் சொல்கிற வேலையை செய்யணுமே தவிர உதவின்னா அது சின்ன சின்னதாக தான் இருக்கும். ரொம்ப கடினமான வேலைகளை உதவியாக செய்ய மாட்டாங்க யாருமே. அப்போ வந்து நம்ம கடினமான வேலைகளை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க பணம் கொடுக்குறாங்க, அதனால் நம்ம செய்கிறோம். அந்த அவமானத்தை நாம் தாங்கிக் கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், நமக்குள் அனுமதித்துக் கொள்கிறோம். அப்போது அடிமைத்தனம் என்பது இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனமாக இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்னா வீடு கட்டணும், காங்கிரீட் வீடு கட்டணும், கல்யாணத்தை பண்ணணும், படிக்கணும், செலவு, மருத்துவ செலவு, பணம் தேவை. இந்த மாதிரி நெருக்கடிகளை காட்டி நெருக்கடிகள் மூலம் மக்களை அச்சுறுத்தி அடிமைத்தனத்திற்கு அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மக்களை நிர்பந்திக்கிறார்கள், கட்டாயப்படுத்துகிறார்கள். அப்படித்தான் நம்ம அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டோம். அதனால் வந்து இந்த அடிமைத்தனத்துக்கு காரணமான உணவுகள் தான் வந்து வன்முறை. அடிமைத்தனத்துக்கு என்ன அடிமைப்படுத்தணுங்கிற அந்த அதுக்கு ஒரு வலிமை தேவை உடம்புல. அதற்கு அந்த வலிமை தருகிற உணர்வு உணவு தான் இந்த ம தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள். அதுதான் வந்து அடிமைத்தனத்துக்கு காரணமாக இருக்கிறது. அடிமைப்படுத்துவதற்கு தேவையான வலிமையை கொடுக்கிறது.
நம்ம அடிமைத்தனமே எனக்கு பிடிக்கலை, என்னுடைய இயல்புக்கு அது பொருந்தலை, நான் ரொம்ப மென்மையானவராக மாறிவிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போது அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதற்கு உங்கள் உணவே நீங்கள் மாற்றணும். நீங்கள் வந்து மென்மையானவர்களாக இருக்கிறீர்கள், ஆனால் வன்மையானவர்கள், வன்முறை உணர்ச்சி உடையவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு முரண்பாடான ஒரு நிலைப்பாடு தானே. அது உங்கள் உடம்புல போய் சரியாக வேலை செய்யாது. அது செரிமான பிரச்சனை, நிறைய நோய்களை உருவாக்கும். அதனால் உணவு முறையில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் இயல்புக்கு தகுந்தாற் போன்ற உணவுகளை சாப்பிடணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு நான் இந்த வேலையும் உடல் உள்ள முரட்டுத்தனமான வேலையை செய்ய மாட்டேன், என்னால் வந்து பத்து பேரெல்லாம் வேலை வாங்க முடியாது, எனக்கு அமைதியை விரும்புகிறேன், ஒரு இயற்கையை விரும்புகிற ஆள் நான், மென்மையான ஆள் நான் அப்படின்னா உங்கள் உணவு முறையும் அது மாதிரி இருக்கணும். நீங்கள் மென்மையானவர் அப்படின்னு நீங்கள் உங்களை நினச்சிக்கிறீங்க, ரொம்ப அமைதியை விரும்புகிறவராக நீங்கள் உங்களை நினைத்துக் கொள்கிறீர்கள். நோய்கள் உங்களுக்கு நோய்கள்லாம் வந்து வரக்கூடாது, அமைதியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கேற்ற உணவு. ஆனால் நீங்கள் மாமிசத்தை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அமைதியாக வாழணுன்னா அமைதியான உணவுகளை சாப்பிடணும். அந்த உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தினால்தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தானாகவே ஏற்படும். ஒரே நாளில் ஏற்படுத்திடலாம், ஒரு மாற்றத்தை ஒரே நாளில் ஏற்படுத்தலாம். உணவு முறையில் மாற்றம். நேற்று வரைக்கும் நீங்கள் தானியங்களை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி நீங்கள் மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி மாற்றத்தை ஏற்படுத்தணுன்னா தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை இன்றிலிருந்து சாப்பிடாதீங்க, அப்படியே மாற்றம் வந்துவிடும். ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், பத்து நாளைக்கு அந்த மாற்றம் நிறைந்த அந்த வாழ்க்கையை அனுபவிப்பீங்க, உணர்வீங்க. பத்து நாளைக்கு முன்னாடி வேற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அப்போ என்றைக்கு தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிட்லையோ, மாமிச உணவுகளை சாப்பிட்லையோ, அப்படியே உங்கள் வாழ்க்கை மாறி போயிடும். உங்கள் அனுபவங்கள், நீங்கள் பார்க்குற பார்வை எல்லாமே மாறி போயிடும். பத்து நாள், ஒரு பத்து நாள் வாழ்ந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறி போயிடும். திரும்பவும் நீங்கள் வந்து தானியங்களை சமைச்சு பாருங்கள், தானியங்களை சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள், திரும்பவும் அந்த பழைய வாழ்க்கைக்கே போயிடுவீங்க. எங்கேருந்து வந்தீர்களோ அங்கேருந்தே போயிடுவீங்க. அதனால் உணவு மாற்றம் என்பது ஒரு நாள் நிகழ்த்தப்படும், ஒரே நாளில் நிகழ்ந்துவிடும். அந்த அளவுக்கு அதற்கான விதிமுறை தான் உணவு. உணவு முறையில் நாம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலம் நமது வாழ்வில் மாற்றத்தை எளிதாக ஏற்படுத்தி விடலாம். உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தவே முடியாது. என்ன தான் போராடினாலும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த ரொம்ப கஷ்டம், முடியவே முடியாது. அதனால் உணவு தான் நம்மளை மாற்றுகிறது. உணவு தான் நம்மளை வந்து மனித உயிர்களாகவோ அல்லது மிருகமாக வா வாழணுன்னா அதுக்கு தகுந்த உணவுகளை சாப்பிடணும். மிருகங்கள் என்ன உணவுகளை சாப்பிடுதோ அதை சாப்பிடணும். மனுஷனாக வாழணுன்னா மனுஷங்க என்ன வா என்ன உணவுகளை சாப்பிடுவாங்களோ, இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு என்னவோ அதை சாப்பிட்டா தான் மனுஷங்களாக வாழ முடியும். மிருகமாக வாழணுன்னா அதற்கு தகுந்த உணவு, அதான் மாமிச உணவு, மீன் உணவு. பேய்களாக வாழ்கிறது, அப்புறம் வந்து பிசாசுகளாக வாழ்கிறது, ராட்சசர்களாக வாழ்வது. நம்மளாம் ராட்சசர்கள், மிருகங்கள் கூட கிடையாது. நம்மளாம் வந்து மிருகங்களை விட மே இன்னும் மேலான வலிமை படைத்தவர்கள்.
ஒரு ராட்சச வலிமை மனுஷங்கக்கிட்ட இருக்குது. அதனால தான் வந்து கடல் மேல் கப்பல் கப்பலை விடுறாங்க. கப்பலில் கடலுக்கடியில் குழாயெல்லாம் ஆள் கடலுக்கடியில் குழாய் லைனை போட்டு அங்கே போய் வேலை பார்த்துருக்காங்க. அங்கே போய் த அந்த கடலுக்கடியில் வேலை பார்த்து குழாயெல்லாம் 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 வந்து அடியில் விட்டு அதன் வழியாக ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு எரிபொருளை கொண்டு போயிருக்காங்க, கொண்டு போயிட்டுருக்காங்க. எப்பா நினச்சாலே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல. ஒரு ராட்சச வலிமை இதெல்லாம். இதெல்லாம் ராட்சச வலிமை. ராட்சசங்களாக மாறிப்போன மனித உயிர்கள், பேய்களாக மாறிப்போன மனுஷங்க அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். அதற்கேற்ற உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் அது சாத்தியமாகும். அதனால தான் அதை சாப்பிட்றாங்க. ஏன் இந்த உலகத்தில் ஆடு மாடு கோழி தவளை பாம்பு இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏன் சாப்பிட்றாங்கன்னா, அந்த மாதிரி ராட்சசர்களாக மாறி இந்த உலகத்தில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி அந்த வெறி, அதுதான் காரணமாக இருக்கிறது. அவங்க மாறுறாங்க, ராட்சசர்களாக மாறுறாங்க. அது ஒரு மாற்றம் தான். மனித உயிர்களாக இருந்த அவங்க ராட்சச வலிமை வேண்டும் என்பதற்காக ராட்சசர்களாக தங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டி அந்த மாதிரி மாமிச உணவுகளையும் மீன் உணவுகளையும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு மாறுறாங்க. அதை சாப்பிடாம அந்த வலிமை அவர்களுக்கு கிடைக்காது. தானிய உணவுகளை சாப்பிடாம அந்த வலிமை அவர்களுக்கு வராது. அப்போது தானிய உணவுகள் என்பது, மாமிச உணவு மீன் உணவு என்பது அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் மனித உயிர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை ராட்சசர்களாக மாற்றம் செய்கிறது. மாற்றம் என்பது நிகழ்கிறது. ராட்சசர்களாக மாறுகிறார்கள். இதுதான் மா மாற்றம் பாருங்கள். திரும்ப மனுஷங்களாக மாறணுன்னா உணவை மாற்றிட்டா போதும், மனுஷங்களாக மாறிடுவாங்க. உணவு வந்து அதை காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல், பழங்கள், காய் இந்த மாதிரி கீரைகள், கிழங்குகள் இதை சாப்பிட்டா திரும்பவும் அவர்கள் வந்து ம மனுஷங்களாக மாறிடுவாங்க. மாற்றம் என்பது மாற்றத்தை உடனடியாக நிகழ்த்துகிற அந்த மந்திரம்தான் அது. ரகசிய மந்திரம் அப்படின்னு ரகசிய மந்திரம்லாம் கிடையாது.